இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் விலாக். இன்னைக்கு பழம் என்னென்ன பழம் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரூட்ஸ் விலாக் சரியா? ஏஞ்சல் என்ன வேணும் ஏஞ்சல் உனக்கு? மாம்பழம். மாம்பழம். இது பார்த்தீங்கன்னா லிச்சி, லிச்சி பழம். லிச்சி பழம். இது கொய்யா பழம். கொய்யா பழம். கொய்யா பழம். இது பார்த்தீங்கன்னா பேரிக்காய். இது வந்து கிவி பழம். கிவி ஃப்ரூட். இது ரொம்ப பழுத்துருச்சு, சாப்பிடு. ஏஞ்சல் தூரம் போ, கோ. நீ எங்க கேட்ப நீ நவுரு. கிவி பழம். போ ஏஞ்சல். இது வந்து திராட்சை பழம். திராட்சை. இது வந்து ரெட்டு கொய்யா. ரெட்டு கொய்யா பழம், அது ஒயிட்டு. ஏஞ்சல் இந்த ஆப்பிள் பழம். கவர்.
இதுக்குள்ளே வந்து மாதுளை, மாதுளை பழம். ஓகேவா? எல்லாத்தையும் எடுத்து எடுத்து வைக்கணும். மாதுளை பழம், மாதுளம், ஆப்பிள், பேரிக்காய், வாழைப்பழம், திராட்சை, மாம்பழம், லிச்சி, கொய்யாப்பழம், கிவி பழம். அவ்வளோதான். எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு ஒரு பழம். யார் யாருக்கு என்னென்ன பழம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். பார்சல் பண்ணி ப்ரொஃபஷ்னல் கொரியரில் போட்டுடுறேன். சரியா? கமெண்டில் போடுங்க என்ன பழம் வேணும். சரியா? Tata, bye bye, see you.